யாருங்க நீங்க யாருக்காவது சைன் வச்சு கொடுத்தா நடக்கிறதே வேற.
கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறுடாப்பா. சே, கண்ட கண்டவனுகளுக்கெல்லாம் சைனை வச்சு கொடுத்து நம்மட சம்பளத்தை வெட்டி போட்டானுகள்றாப்பா. சே, தலையை கொடுத்தாலும் சைனை கொடுக்க கூடாது சும்மா சொல்லியிருக்கானுகள். இந்த Lon எடுக்கிறவனுகளுக்கு நம்ம சைன் வச்சு கொடுத்ததுல படுற பாட பாருங்களேன்.
யாருங்க உங்களை தேடி வாராக்கள் எல்லாம் சைன் வைக்கிறாக்களா தான் இருக்கு, கடன் கேட்கிறாக்களா தான் இருக்கு.
சே, என்னடா
சே, எவ்வளவு நாளா தான் அலைகிறோம், ஒருத்தனும் ஒரு சைன் வச்சு தாரானுங்க இல்லை. நம்மட ஆள் இருந்தாருன்னா சைன் பண்ணி தருவார். இவரை இப்ப 3-4 பேரும் தேடி தேடி வந்து வீட்டு வழி எங்காம் போனாருன்னு தெரியல. இருக்காரு தெரியல, ஒருக்கா பாப்போம். அண்ணே அண்ணே,
சரி, இங்க வா, வாங்க தம்பி.
அப்பா
என்னடா தம்பி மகனை தேடி வந்தனியா?
இல்ல அண்ணே, மகனை தேடி வரல, உங்களை தான் இப்ப தேடி தீர 4-5 நாளா அலைஞ்சு அலைஞ்சு வெறுத்து போச்சு.
என்ன என்ன
என்ன பிரச்சனைண்டான்னு, மழையும் வெள்ளமும் சாமானும் வந்து இந்த தொழில் அடிபட்டு போயிட்டு, அப்ப பெங்களூர் Lon ஒன்று எடுப்போம், அதுல ஒரு சைன் ஒன்று பண்ணித்தாங்களே.
<laughs> சைனா எந்த கடவுளே உன்னை கும்பிட்டேன். நான் இந்த சைன் பண்ற வேலை ஒன்றும் செய்ய மாட்டேன். நீங்க இந்த ரெண்டு பேருக்கு ஏற்கனவே சைன் வச்சு கொடுத்து அவளே கட்டலையாமன்ட்டு பேங்க்ல ரெண்டு சம்பளத்தை புடிச்சு போட்டாலே இந்த பொங்கல் கிங்கல் அது இது எல்லாம் வந்து ஒன்று மறுக்கலை. பாம்பு வீட்டுக்கு கொம்பி போட்டு வாரேன்.
அதே தெரியாதாக்களுக்கு வச்சு கொடுத்துருப்பீங்க. நான் ஒரு சின்ன ஒரு சைன் தானே கேட்கிறேன். நான் பக்கத்துல இருக்கேன், என்ன உமெண்டா உளுந்து கிடந்தாலும் ஓடி வந்து தூக்குறதுக்கு நான் தான் வரணும்.
இங்க நீ பக்கத்துல இருக்கா சரி, சைன்ல சின்ன சைன் பெரிய சைன் எல்லாம் இல்ல. இங்க சைனை கொடுத்தா சைன் தான். இங்க தலைய கொடுக்கலாம், சைனை கொடுக்க கூடா. ஓ, சும்மாவா சொல்லி இருக்காங்க? நான் சைன் வச்சு தர மாட்டேன், நீ கோவிக்காத. நீ பக்கத்துல இருந்தாலும் எனக்கிட்ட இந்த லோனுக்கு சைன் வச்சு வாங்குற அளவுக்கு வந்துடாது.
என்ன அந்த மாதிரி செய்கிறீங்க? நம்ம என்ன உமெண்டாலும் ஓடி ஆடி ஆகு கொண்டாலும் அல்ல இல்ல பல்ல இருக்கிறாக்களை தான் உதவி செய்யணும். ஒரு சைன் ஒன்று, ஒரு சின்ன ஒரு சைன் தானே கேட்டேன் நான் உன்னிட்ட.
இந்த லோனுக்கு சைன் வச்சு கொடுக்கறதுக்கு மட்டும் கடைசி வரைக்கும் என்னட்ட நீ இந்த காலில் உளுந்தும் கேட்கிறாத, நான் உனக்கு செய்ய மாட்டேன். சரியா?
என்னென்ன என்னென்ன
முற்பலியை காட்டு, இந்த பிற்பலியை காட்டிலும் முற்பலி நல்லம் தெரியும் தானே? நீ எனக்கு தெரிஞ்சவன்டா போல நான் உனக்கு ஒன்றும் செய்ய இயலாது.
ஒரு பக்கத்துல இருக்க அல்லையில இருக்கிற நீ ஒரு நல்ல ஒரு இது சைன் ஒன்று பண்ணி தந்தா ஒரு லோனுக்கு எடுத்து தொழிலை வச்சு முன்னுக்கு வரலான்னு சொல்லி பார்த்தா நீ கண்ட அடியவனுக்கெல்லாம் சைன் பண்ணி கொடுத்துருக்கா, எனக்கு ஒரு சைன் வச்சு தாரா இல்ல. இனிமேல் இப்ப என்ன நடந்தாலும் உன்னோட வளவுக்குள்ள நான் வரமாட்டேன், அதை நினைச்சுக்க நீ. நான் வரமாட்டேன். நீ சும்மா தேவையில்ல கண்டவனுக்கெல்லாம் பண்ணி கொடுக்கீங்க, எங்களுக்கு ஒரு சைன் பண்ணாங்கட்டி என்ன இதா தலையா கேட்டேன் நான், ஒரு சின்ன ஒரு சைன் அது கூட செய்யல அவனுக்கெல்லாம். நீ எல்லாம் என்ன மனுஷன்?
நம்மள வீட்டை வந்து நம்மளுக்கு கொம்பி போட்டு போறான், சைன் வச்சு தரலையாமன்ட்டு. இங்க இவனுக்கு லோனுக்கு நம்ம சைன் வச்சு கொடுத்தா அப்புறம் நம்ம லோண்டாலேயோனும் நம்மளோட சம்பளம் எல்லாம் ஏற்கனவே வெட்டிட்டு இனி இவளுக்கு இந்த வீட்டுக்கு வந்து ஏற்கனவே கொம்புறா இந்த Lon எல்லாம் வெட்டி போட்டான், Lon எல்லாம் வெட்டி போட்டான், நீ யாருக்கு சைன் வச்சு கொடுத்தன்ட்டு. இப்ப இவன் வந்து இப்படி கொம்பி போட்டு போறதுக்கு என்ன அப்புறம் இந்த இவள் என்ன மறுபடியும் கொம்ப தொடங்கிட்டா?
இங்க வந்து போனவனை நம்பி சைன் வச்சு கொடுத்ததை கண்ட நின்றா வீட்டை விட்டு வெட்டக்காரங்கணும் சொல்லிப்பட்டேன்.
நான் அங்க வச்சு கொடுக்க மாட்டேன்.
யாருங்க கண்டவன் கிண்டவனுக்கெல்லாம் சைன் வச்சு கொடுத்த இங்க சம்பளம் இல்லாம குடும்பம் நடத்த வேண்டி இருக்கு.
மொக்கு மனுஷனை கட்டிக்கிட்டு நான் படுற பாடு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
நான் வச்சு கொடுக்க மாட்டேன்டி. இந்த வெனிய கண்டவங்க தான் லோனுக்கு சைன் பை, லோனுக்கு சைன் பை என்று வளவுக்கு வந்து இந்த குடும்பத்தை பிரிக்க போறானுங்க. இனிமேல் வந்து வாருங்கடா நீங்க லோனுக்கு சைன் பை, லோனுக்கு சைன் பை என்று. ஆ? நான் சைன் வச்சு போட்டு எவ்வளவு இருக்கு, நான் மாட்டுப்பட்டு நான் காசு கட்டுறேன். அவங்க ஊரை விட்டு ஓடிட்டாங்க. சும்மா இருடி, எரியாதடி எரியாத. நான் இனி வச்சு கொடுக்க மாட்டேன் ஒருவருக்கும்.